அம்மா, தாயி, எல்லாம் நல்லபடியா நடக்கணுமா கம்பெனி தொழிலாளிங்க பிரச்சனை தீர்க்கறதுக்காக பெரிய ஊரும் சின்ன ஊரும் போயிருக்காங்க அங்க எத்தனை பேர் கை கால் உடைய போதோ அப்படி எதுவும் நடக்காம நல்லபடியா அவங்க வீடு வந்து சேரணும் தாயி என்ன எழுதிருக்கு ஏன் இப்படி கோஷம் போட்டு வராருங்க

முதலாளிகளின் கொழுப்புகளையும் அடக்கும் போராட்டம் பிரயோஜனம் கையில கொடிய புடிச்சிட்டு கோஷம் போட்ட அதுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்கிற வரைக்கும் கைவிட மாட்டோம் விடாதீங்க கட்டியா பிடிச்சிங்க வயிறு சுருங்கண்ணா கொடி தன்னால விழுவும் நான் உங்கள் தொழிலாரைங்க நினச்சா உங்கள் மில்ல திறக்க விட மாட்டோம் பண்ணுங்கடா எங்களுக்கு இது போனதுன்னா ஆ நாங்கள் இஷ்டப்பட்டா மில்லை திறப்போம் இல்லைன்னா மூடிவிட்டு போயிட்டே இருப்போம் அதனால் எங்களுக்கு வலி கோரிக்கை இந்த கையெழுத்து போட முடியுமா முடியாதா கையெழுத்து ஆள் நீங்க ஏடி கண்ண கசக்கிட்டு இங்க நிக்கிறீங்க நீங்களும் போய் கொடி பிடிச்சு கோஷம் போட வேண்டியதுதானே உங்க வீட்டு ஆம்பளைங்க கொடி பிடிச்சு ஸ்ட்ரைக் பண்ண போய் தான் எழுத்து மூடிட்டாங்க இனி இந்த ஜென்மத்துல அதை திறக்க மாட்டாங்க போங்க போய் வேற வேலையை பாருங்க புள்ள குட்டி எல்லாம் பட்டினியா கிடக்குதுமா நீங்க இப்படி சொன்னா நாங்க புழப்ப தேடி எங்கம்மா போவோம் அதுக்கு என்ன என்னடி பண்ண சொல்றீங்க நீங்க தான் பெரியவர்கிட்டயும் சின்னவர்கிட்டயும் நிலைமை எடுத்து சொல்லி ஃபேக்டரி திறக்க சொல்லணுமா என் புருஷனே என் பேச கேட்க மாட்டாரு நான் சொல்லி பெரியவர் கேட்க போறாருக்கும் ம் பொண்ணுங்க சொன்னா அவங்க அப்பா இருங்க நிச்சயமா கேட்பாங்கம்மா ஓ அவங்க ரெக்கமெண்டேஷன் வேணுமா இருங்க கூப்பிடுறேன் நீங்களே அவங்ககிட்ட சொல்லுங்க லட்சுமி அப்பாவையும் பெரியப்பாவையும் பத்தி ஊர்ல இருக்கிற செவரெல்லாம் என்னென்ன எழுதி வச்சிருக்காங்க இவங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லாதம்மா அவங்க பிரச்சனையை நம்ம கிட்டே சொல்லாம யார்கிட்ட சொல்லுவாங்க நீங்க எல்லாரும் போங்க அப்பா கிட்ட பேசி சீக்கிரமே ஃபேக்டரி தரக்கு வைக்கிறோம் அப்பா சும்மா பிடிவாதம் பிடிக்காதீங்கப்பா நான் உங்களுக்கு ஒரே பொண்ணு தானே நான் என்ன சொன்னாலும் கேப்பேன்னு சொல்லிருக்கீங்கல்ல நீ வேற எது சொன்னாலும் கேப்பேன் ஆனா ஃபேக்டரி விஷயத்துல மட்டும் தயிராத அப்பா நீங்க தானே பழச மறக்க கூடாதுன்னு சொல்லிருக்கீங்க அந்த தொழிலாளிங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச சொத்து தானப்பா இதெல்லாம் தெரியுமா உழைப்போட கஷ்டம் எனக்கும் தெரியும் அந்த காலத்துல நானும் என் தம்பியும் வயக்காட்டு வேலைக்கு போவோம் கோழி கூறுறதுக்கு முன்னாடி போனா பொழுது சாஞ்சுதான் வருவோம் கை காட்சி போற அளவுக்கு மம்பட்டியை பிடிச்சி வேலை செஞ்சோம்னா எட்டனா கூலி ரெண்டு வேலை கஞ்சி ஊத்துவாருங்க அந்த கஞ்சியை கூட மட்டையில தான் ஊத்துவாருங்க நானும் என் தம்பி அந்த கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு எட்டனா மிச்சப்படுத்துவோம் அப்படி சேர்த்த தாமா அந்த சொத்தல்ல ஆமாடி ஒவ்வொரு செங்கல்லாம் விட்டு விட்டு பார்த்து நான் எங்க அண்ணனு கட்டின ஃபேக்டரி அதுல ஒவ்வொரு படியா போராடி ஜெயிச்சு மேல வந்தவங்க நாங்க அந்த கௌரவத்தை யாருக்கா விட்டு கொடுக்க மாட்டோம் யாருக்கும் தலை ஒழிஞ்சு போக மாட்டோம் அப்பா ஃபேக்டரி எடுத்து மூடிட்டதால நீங்க ஜெயிச்சிட்டோம் நினைக்கிறீங்களா என்ன சேர்ந்து கம்பெனி மூட வச்சு உங்களையும் பெரிய பாதையும் தெருவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க இத பாருங்கப்பா நான் உங்க சின்ன பொண்ணுதானே நான் சொன்னா நீங்க கேப்பீங்கன்னு எனக்கு தெரியும் பிடிக்குதானு பிடிக்காம ஃபேக்ட்ரிய திறந்துருங்கப்பா கம்பே கம்பே என்னன லக்ஷ்மி ஃபேக்ட்ரிய திறந்து விட்டுருங்கப்பான்னு பிடிவாத பிடிக்கிறான் ஐயய்யா சின்னவனும் அத சொல்லி தப்பா போச்சு சரிப்பா அவங்க சொல்றது ஃபேக்டரியில் வேலை செய்கிறவங்க சைக்க நம்மகிட்ட பண்ணிட்டு ரெக்கமெண்டேஷனுக்கு நம்ம பெண்களையும் அனுப்பிச்சா அவங்க எவ்வளோ பெரிய கேடியா இருக்கணும் சரி விடுற நாம எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சொத்தெல்லாம் சேர்த்தோம் நம்ம பிள்ளைங்களுக்கு தானே அதுக்கு மனசை கஷ்டப்படுத்தி நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா திறந்து விட்டுருவோம்டா அண்ணே இதுங்க பேச்ச கேட்டு நாம அப்படி ஏதாவது பண்ணோம்னா அந்த யூனியன் லீடர் முன்னாடி நாம கை கட்டிட்டு நிக்கணும் கிட்ட தோத்து போய் தலையை தொங்க போடுறத நாம எதுக்காக தோக்கணும் அவங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாங்களோ

வேலைக்கெடுத்ததும் இல்லாம புத்தூர் வரைக்கும் அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எந்த நாய் வேலைக்கு வரும் நானும் தெரு தெருவா நாயா அலைறேன் தெருவுல போற நாய் ஒண்ணு என்ன பார்த்து லுக் பதிலுக்கு நானே என்ன அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆழ்த்தேடு அது லுக் டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளிய நின்றுட்டு இருக்காங்க அவங்க கேட்ட சம்பளத்தை விட ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சிட்டாங்கன்னு போய் சொல்லி நூறுபா பெரிய அமௌண்ட் அட்டாட்டா இங்க பாருங்கம்மா பெரிய ஊரு சின்னவரும் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கதான் முடிவு பண்ணிட்டாங்க உங்க வீட்டுக்காரர் எல்லாம் கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் கூட தர்றான்னு சொல்லிட்டாங்க அப்புறம் பேசாம நினைக்கிறீங்க பெரிய முன்னாடி சின்ன முதனாலி வாழ்க்கைன்னு கோஷம் போட்டு போங்க கேக்குதா நூறு பாட்டி மாத்திரை ரெடி மாத்திரையை கொடுத்தா கிளரிங்க இழுத்துட்டு கடப்பாழக, கூட காம விட்டு அம்மாட்டே போட்டு வர பாட்டி கையில தள்ளி காசு இல்ல இந்த நேரத்துல மண்டைய போட்டு அது இதுன்னு பொழம்பாத சாப்பிடு ஏன்டா மண்டைய போட்டா காரியம் செயல் கூட அவங்ககிட்ட காசு இல்ல இருக்கு நிறைய இருக்கு எல்லாத்தையும் ஒரு பானையில போட்டு மூடி வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சிருக்கு அப்பா அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு செலவு பண்ணேன் கிளவி காலையில எரிச்சுற கிடப்பாத சாப்பிடு ஏன்டா எப்பேர்பட்ட பொழப்பு பொழைச்சு வாடா நானு சாதாரண உடம்பா இது தந்தனா கட்டளவே வேண்டிய உடம்படா இதே ரொம்ப காஸ்ட்லி கிளவிங்கிறது எங்களுக்கு தெரியும்

ஏண்டா இந்த மருந்து நேத்து சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையே இது பேதி சீக்கிரமா நிக்கிறதுக்கு ஆனா பாதி இடைக்கே நான் வெளிக்க வரா வயதெல்லாம் இட்டிச்சு இப்ப இந்த மருந்த குடுத்துருக்க நான் எப்படா ஜனவாதிக்கு போறேன் அப்ப யாருக்கு பேதி அப்பா பேதி எனக்கு புடுங்குனு தடங்குது ஓ பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி உடைக்கி கிடக்க வேண்டியது எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க

நான் நிம்மதியாக கண்ண மூடு இழுக்க முடியலையே என்ன என்னாச்சு இழுக்க முடியலடா இழுக்க முடியல இழுக்க முடியலன்னு அப்புறம் இந்த கழுதி எதுக்கு குடிக்கணும் மூச்சு இழுக்க முடியலடா சீக்கிரம் போய் டாக்டர் கூட்டு வாடா இந்தா போட்டு கொடுங்க போகும்போது சும்மா தான் போகணும் ஏன் ஒரு கல் எடுத்து கொடுக்க உள்ள வச்சு ரோட போயா போய் காலங்காத்தால டென்ஷன் பண்ணாதீங்க டென்ஷனோ டென்ஷன் டென்ஷன் என்ன சார் பிரச்சனை சார் வாளியில ஒரு யானை அடிச்சான் சார் யானை ஆட்டோ இல்ல சாரி பூனை ஓஹோ ஓ அதுக்கிட்டங்க இங்க ஒரு டிரைவர் இருந்தானேங்க அவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு ஏ கம்ப ஊர்ல வேற ஊருக்கு தொடர்ந்து விட்டீங்களா இல்ல வண்டியே தூக்கிட்டு என்ன என்னைய வண்டியே தூக்கிட்டு போய்டானே சிரிச்சிட்டு சொல்றீங்க போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைன்ட் கொடுக்க வேண்டியதுதானே எதுக்கு

कर

காயத்திரி சொல்லிட்டு இருக்கான் பெரிய பக்தி மானுமா வா நீ வேட்டிங் கேட்டி மாத்தி போற அம்மாடி நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு நீ என்ன பெரிய பகுத்தறிவு பாத்துறியா சாமி நம்பிக்கை இல்ல அந்த நம்பிக்கை இல்லங்கற இந்த மேட்டர் மட்டும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சது இந்த நிமிஷம் உன்ன பொட்டி கழட்டி விட்டுருவா கம்ம கம்மியா அக்கா நான் காளிஜி இறங்கிட்டு துணுக்கு வண்டி அனுப்புறேன் இந்த கோயிலை டிராப் பண்ணிட்டு போமா கோயில் பக்கத்துல தானே இருக்கு கொஞ்சம் நடந்து போய் ப்ளீஸ் கா சரி ஐயோ! எந்த டிரஸ் போட்டாலும் உனக்கு எடுபடா இருக்கு முகத்தை காட்டி பக்தி பலமா இருக்கிறேன். இப்படியே நீ கோயில் கூட போறேன்னு வெயி பூசாரிய கப்புரோன் கால்ல என்ன இது ஒரு சதற போட்டு வெச்சிக்கிட்டு கையில ஒரு நாதசர எடுத்துட்டு வர வேண்டியதுதானே இப்படியே காலேஜ் போனா உங்க फ्रेंड्स கிண்டல் பண்ணுவாங்க போய் மாத்திட்டு வாங்க நான் அப்பவே இந்த டிரஸ் உனக்கு சரியில்லை இந்த கையில வேற மாதிரி நீ

நீ காலேஜ் போணுமா ஆமா நான் அண்ணனு அக்கா கல்யாண விஷயமா வெளிய போறோம் நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போமா சரி பா அட்டகாசமா இருக்கற நெல்ல ஆ இந்த Dress தான் உனக்கு எடுப்பா இருக்கு கண்ணாடி அடப்புட சூப்பர் இப்டியா நீ ஆந்திரா பக்கம் போனேன்னு வெய்யே உன்ன அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க வா என்ன தெரியதா இல்ல குத்துமதிப்பா வரையா இல்ல தெரியுது ஏ வேணா

வண்டி எடுக்க என்ன எடுக்கர்க் பண்ணிட்டு இருக்க முத முதல்ல வண்டியில இருக்கும்போது வலது ரெண்டு காலம் ஒண்ணுதான் லட்சுமி என்ன இன்னைக்கு ரொம்ப என்ன நாள் தெரியுமா என்னுடைய நான் சந்தோஷப்படுற ஒரே நாள் புரியல நான் முத முதல்ல உனக்கு லவ் லெட்டர் கொடுத்தத சின்ன மாமாவும் பெரிய மாமாவும் போடி என்ன அடிச்சு உதைச்சாங்களே அந்த அற்புத நாள் அத நேரத்து இன்னியோட 1 வருஷம் முடிய போகுது அப்படி லவ் ஸ்டோரிக்கு வயசு 1 அத கொண்டারதற்கால இந்த पर्सனாலிட்டி வந்து இந்த पर्सனாலிட்டி பாத்தா மறுபடியும் அடி வாங்குறீங்க போல தெரியுது அன்னைக்கேதோ கோவத்துல அடிச்சாங்க ஆனா இப்ப என் மேல கை வைக்க தைரியம் நல்லா

உனக்கு வாழ்க்கை கொடுக்கணுன்ற ஒரே லட்சியத்துக்காகத்தான் நான் உன்னையே சுத்தி வரேன் இனிமேலாவது என்னுடைய ஹார்ட்ட நீ புரிஞ்சுக்கிட்டா சரி வரேன்